அனைவருக்கும் வணக்கம். இருபத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை வார பலன் சொல்லவிருக்கிறேன். தனுசு ராசி நேயர்களே, இந்த வாரம் சிறப்பான அற்புதமான வாரமாக அம்மன் அருளால் அமைய உள்ளது. குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும், குடும்பம் சிறப்பாக இருக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு லாபம் உண்டாகும். உடல்நலத்தில் கவனம் தேவை. வேலையில் உள்ளவர்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் குலதெய்வம் அம்மன் வழிபாடு செய்து அற்புதமான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். மகர ராசி நேயர்களே, இந்த வாரம் அம்மன் அருளால் அற்புதமான வாரமாக உள்ளது. நீங்கள் செய்யும் எந்த காரியமும் வெற்றியை உண்டாக்கும். தொழிலில் மேன்மை, குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பணவரவு உண்டு. வண்டி வாகனம் வாங்கும் யோகமும் உள்ளது. நீங்கள் குலதெய்வம் அம்மன் வழிபாடு செய்து அற்புதமான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.